வாக்கு சேகரிக்க வராங்களா, ஒரு வணக்கத்தை போடுங்க, ஆனால் வாக்கை விஜய்க்கு போடுங்க அப்படின்னு ஒரு பஞ்ச் டைலாக் வேற பேசியிருக்காரு செங்கோட்டையன். பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. குறிப்பாக என்னென்னா, ஒரு இளைஞர் வந்திருக்காரு, அதுவும் நம்ம கொங்கு மண்டலத்துக்கு வராரு. ஒரு இளைஞர் கட்சியில் நான் சேர்ந்திருக்கிறேன், எனக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கலை, அப்படி நிபந்தனை விதித்து போய் சேர வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதே போல் நானும் எந்த கண்டிஷனும் சொல்லலை. இதெல்லாம் மீறி செங்கோட்டையன் சொன்ன ஒரு க்ளூ என்னென்னா, சின்னம் கிடச்சிருச்சுங்க எனக்கு தெரியும் அப்படின்னு. ஏன்னா கண்டிப்பாக ஒரு கட்சிக்கு சின்னம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சின்ன அப்ளை பண்ணியிருந்தாங்க, அது கிடச்சிருச்சு. இந்த மாதம் இறுதிக்குள்ளே அல்லது மிடில்லையே வந்துடும். அது எனக்கு என்னன்னு தெரியும். அந்த சின்னம் வந்த பிறகு இந்தியாவே அதிரும்னு ஒரு புதிர் ஒன்று போட்டிருக்காரு. எந்த மாதிரியான சின்னம் தெரியல வந்து. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சின்னம் அப்படின்னா எம்ஜிஆரை தான் சொல்லுவாங்க வந்து. அவர் எப்படி ரெட்டலையை அப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியல அப்படின்னு. உங்களுக்கு ரெட்டலை அப்படின்ட்டு வார்த்தையில் சொல்லவே தேவையில்லை இல்லைங்களா, இந்த ரெண்டு விரலை காமிச்சாலே போதும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது மேஜிக்கான ஒரு சின்னம் கிடைக்குதா என்னன்னு தெரியல. முக்கியமான ஒரு விஷயம், வருகிற 16ஆம் தேதி ஈரோட்டில் நடக்கவிருந்த அந்த பொதுக்கூட்டத்திற்கு போலீஸ் அனுமதி மறுத்துள்ளார்கள். அந்த இடத்துக்கு, இவங்க தேர்வு செய்த இடத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு தனியார் இடம், 7 ஏக்கர் பரப்புள்ள அந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ணி, எஸ்பி ஆய்வு பண்ணிட்டு எவ்வளோ பேர் வருவாங்க தாவேக்காவிலிருந்து தொண்டர்கள் அப்படின்னு கேட்டப்போ 75,000 பேர்னா 75,000 பேருக்கு இந்த இடம் வந்து உகந்ததில்லை, நீங்கள் வேறு ஏதாவது இடத்த வந்து பார்த்துங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மறுப்பு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து செங்கோட்டையன் தன்னுடைய கட்சி, இப்போ செங்கோட்டையன் வந்து தவெகவை தான் சொல்லணும், தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடன் ஒரு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் ஒரு செங்கோட்டையன் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் ஒரு தனியார் இடத்த தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம், தனியார் இடத்த தான் பார்க்குறோம், எங்களுக்கான பாதுகாப்பு ஒரு பக்கம் இருக்குது, போலீஸும் அதுக்கேற்ற பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு போலீஸும் அதை தான் சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு சம்பவம், மீண்டும் ஒரு சலசலப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு. ஏற்கனவே தவெகவில் வந்து தொண்டர் படை அல்லது மக்கள் படை அப்படின்னு அவங்களுக்கு வந்து முன்னாள் போலீஸ் அதிகாரிகள்லாம் பயிற்சி கொடுத்து அவங்க வந்து ஒரு ஃபோர்ஸாக இருக்காங்க. ஒரு பக்கம் நமக்கு ஒரு கட்டுப்பாடு தேவை. குறிப்பாக அன்றைக்கி ஈரோட்டில் தவெக நிர்வாகிகள் முன்னாடி பேசுகிறப்ப செங்கோட்டையன் தான் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதின்ற அந்த அனுபவத்தோடு சொல்கிறார். வந்து எங்கே போனாலும் வந்து நம்முடைய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது எந்த விதத்தில் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. இது மாதிரியான ஆலோசனைகள் கண்டிப்பாக வேணும்னு. ஒருவேளை நாஞ்சில் சம்பத் நாளைக்கு ஏதாவது பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறாரா புதுச்சேரியில் அப்படின்னா இல்லைன்ட்டாங்க. ஒன்லி ஒன் விஜய் மட்டும்தான் அங்கே வந்து. விஜய் பேசிட்டு கிளம்புன பிறகு கூட்டம் கலைஞ்சிரும். ஈரோட்டில் நாஞ்சில் சம்பத் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நாஞ்சில் சம்பத்தை குறிப்பாக விஜய் கிட்ட பேசுனதில் மிக முக்கியமான ஒரு விஷயமா சொன்னது என்னென்னா, கருத்தரங்கு, கவியரங்கு, அப்புறமா வந்து நிறைய விஷயங்களை போயிட்டு மக்கள் முன்னாடி சேர்க்குற ஒரு விஷயம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும் நம்ம அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்போது அதுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு வந்து.